கடந்த 2021ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுகவின் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி. இவரது இந்த வெற்றிக்கு, அதாவது அவர் அந்த வேட்புமனுவில் வந்து தனது சொத்து விவரங்களை தவறாக குறிப்பிட்டிருந்ததாக கூறி தேனி உத்தமபாளையத்தைச் சேர்ந்த பிலாடி என்பவர் வந்துட்டு ஒரு வழக்கை சேலத்தில் தொடர்ந்தார். அதாவது அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும், சொத்து ஆவணங்களை வந்து மறைத்து வேட்புமனுவில் தாக்கல் செய்திருக்கிறார் என கூறி சேலம் நீதிமன்றத்தில் ஒரு தனிநபர் வழக்கை தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்து போலீசாருக்கும் நீதிமன்றம் உத்தரவிட்டது இதை விசாரணை செய்வதற்காக. இந்த விசாரணை நடந்து வந்த சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். தனக்கு எதிராக இந்த வழக்கை விசாரிப்பதற்கு தடை விதிக்க வேண்டும் என ஏற்கனவே சேலம் மாவட்ட நீதிமன்றத்திலும் இதற்கு தடை பெற்றிருந்தார். இந்த தடையை மீண்டும் உறுதிப்படுத்துவதற்காகவும் இந்த தடைக்கு எதிராகவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கானது தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இன்று அதற்கு ஒரு தீர்ப்பு அளித்திருக்கிறது. குறிப்பாக இந்த வழக்கை தொடர்ந்து போலீசார் விசாரணை செய்ய அந்த சேலம் மாவட்ட நீதிமன்றம் தடை விதித்த உத்தரவை ரத்து செய்திருக்கிறது. தொடர்ந்து போலீசார் இந்த அதாவது சொத்து மதிப்பை, சொத்து விவரங்களை குறைத்து மதிப்பிட்டது குறித்தான அந்த விசாரணையை துவங்கலாம் எனவும் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.